ஹலோ ஆல், இன்னைக்கான வீடியோ என்னோட ஒரு குட்டி தங்கத்துக்கு. அந்த குட்டி கிட் வந்து 3 இயர்ஸ் ஓல்டு தான். பட் அவ வந்து என்னோட கப் கேக்ஸ் ஆகட்டும், என்னோட குக்கீஸ்க்காகட்டும் ஃபேன் அப்படின்னு சொன்னாங்க. சொல்லும்போது எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. பாப்பா ரொம்ப லைக் பண்ணி சாப்பிட்றா அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட அகைன் ஆர்டர் பிளேஸ் பண்ணியிருந்தாங்க. அதை கேட்கவே ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அக்கா கேட்டிருந்தது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, குக்கீஸ் கேட்டிருந்தாங்க. அகைன் வேணும்னு சொல்லிட்டு பாப்பாக்கு ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் குக்கீஸ் கொடுத்துருந்தோம். பனானா கேக் வந்து பீஸ் கேக் மாதிரி கொடுத்துருந்தோம். இந்த வாட்டி வந்து கப் கேக்ஸ் மாதிரி கொடுடா, ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பனானா கேக்ஸ் இந்த மாதிரி கப் கேக் ஃபார்மில் சாக்கோ சிப்ஸ் போட்டு கொடுத்துருந்தேன். அதே மாதிரி இன்னொரு கேக் என்ன கொடுத்துருந்தோம் அப்படின்னா, பாப்பாக்கு ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படின்றதுக்காக கேரட் கப் கேக் கொடுத்துருந்தேன். ரெண்டுமே பாப்பாக்குன்னு பண்ணனால நான் வந்து ஹோல் வீட் கோதுமை மாவு அண்டு நாட்டு சக்கரை யூஸ் பண்ணி பண்ண கேக் தான். கேரட் கேக்கை டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறதுக்காக மேலே டூட்டி ஃப்ரூட்டிஸ் போட்டு பண்ணேன். அந்த பாப்பா தமிழினிக்காக நான் பண்ண கேக்ஸ் இதோ.